பண கஷ்டம் நீங்குவதற்கு செல்ல வேண்டிய இடம்! பொருளாதார ரீதியாக இன்று பலரும் கஷ்டப்படும் போது அதற்கு தீர்வு காண வேண்டி தெரிந்தவர்களிடமெல்லாம் ஆலோசனை கேட்பதுண்டு. ஆனால் தீர்வு கிடைக்காமல் மேலும் கஷ்டங்களை சந்திக்கும் போது இறுதியாக இறைவனிடம் சென்று சரணடைவது மனித இயல்பாக இருக்கின்ற நிலையில் மனிதர்களின் பண கஷ்டத்தை தீர்க்கும் இடம் எங்கே இருக்கிறது என்று அறிந்து கொள்வோம். புலஸ்திய மகரிஷியின் பேரன்களான இராவணனும் குபேரனும் தீவிர சிவபக்தர்களாக இருந்தார்கள். இதில் குபேரன் தீவிர சிவபக்தியால் பெரும் செல்வத்தை பெற்று அழகாபுரி என்ற நகரை நிர்மாணித்து ஆட்சி செய்து வந்தான். குபேரனை விட நீண்ட ஆண்டுகள் தவத்தில் இருந்த ராவணன் யாராலும் வெல்ல முடியாத வரத்தை சிவபெருமானிடமிருந்து வாங்கி வந்த பின்னர் குபேரனின் அரசையும் செல்வத்தையும் பறித்துக் கொண்டு விரட்டி விட்டான். செல்வத்தை இழந்த குபேரன் மீண்டும் தன் பதவியை பெறுவதற்காக பல சிவத்தலங்களுக்கு சென்று தவம் இருந்தான். இறுதியாக தஞ்சாவூர் அருகே உள்ள வெண்ணாற்றங்கரையில் வீற்றிருக்கும் அருள்மிகு தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வருகை புரிந்து சுயம்புவாக எழுந்தருளியிருந்த சிவபெருமானிடம் நீயே துணை என்று தஞ்சமடைந்து தவமிருந்தான். அதைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் குபேரனை வடதிசைக்கு அதிபதியாகவும் நவநிதிகளையும் காக்கும் பொறுப்பையும் ஒரு ஐப்பசி மாத அமாவாசை நாளில் வரமளித்தார். தஞ்சம் என்று தன்னை வந்தடைந்த குபேரனுக்கு அருள் புரிந்த சிவபெருமான் என்பதால் இங்கிருக்கும் இறைவன் தஞ்சபுரீஸ்வரர் என்றும் குபேரபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இது குபேரன் வழிபட்ட தலம் என்பதால் பண கஷ்டம், மன கஷ்டம், கையில் பணம் இல்லை என்பவர்கள் இங்கு வந்து வழிபட குபேரனை போன்று இறைவன் அருள் மீண்டும் செல்வந்தர்களால் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ஆண்டுதோறும் ஐப்பசி அமாவாசை மட்டுமல்லாது அனைத்து மாத அமாவாசைகளிலும் குபேர பூஜை, யாக வழிபாடு போன்றவைகள் நடத்தப்படுகிறது. இதில் கலந்து கொள்பவர்களின் பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு கிடைப்பதாக இங்கு வரும் பக்தர்கள் கூறுகின்றனர். இந்த வெண்ணாற்றங்கரை சிவன் கோயிலுக்கு தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து திருவையாறு, பாபநாசம் செல்லும் நகர பேருந்துகளில் சென்று தரிசிக்கலாம்.